ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Pudugai Priya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு இட்லி பொடி ரெடி பண்ணியிருக்கேன், வாங்க பார்க்கலாம். இது ரொம்ப ஆரோக்கியமானதுங்க. அதுவும் பெண்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் மிகுந்த இந்த பொடியை நம்ம அதிகமாக சாப்பிட்றது ரொம்ப நல்லது, குழந்தைங்களுக்கும் ரொம்ப நல்லது. இதில் என்னென்ன இருக்குங்கிறத வீடியோவில் பார்க்கலாம். இது எல்லாமே பெனிஃபிட்ஸ் உள்ளது, இதில் உள்ளதெல்லாம் வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பொடியை பாருங்கள். வாங்க, இது என்ன பொடின்னு கன்ஃபியூஸ் ஆகுறீங்களா? வாங்க வீடியோக்கு போகலாம். பிடிச்சோன்னே லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க போகலாம். இன்றைக்கி நம்ம வந்து கருப்பு உளுந்து இட்லி பொடி ரெடி பண்ணுறதுக்கு தேவையானதெல்லாம் பாருங்கள். ஒரு கப் உடச்ச உளுந்து பாருங்கள், கருப்பு உளுந்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப் உடச்ச கருப்பு உளுந்து, இது வந்து அரை கப் வந்து எள் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள், கருப்பு எள். ரெண்டுமே உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது பாருங்கள். இது உடம்புக்கு பலத்துக்கும் நல்ல வலு சேர்க்கும், பெண்களுக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. இதில் வந்து உங்களுக்கு இரும்புச்சத்து அதிகமாக இருக்குது. கருப்பு எள் குழந்தைங்களுக்கு அதிகமாக கொடுக்கலாம் பாருங்கள். இதனால் இட்லி பொடியில் நம்ம திரிச்சுக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கப் வந்து நல்ல கருவேப்பிலை, அதை வந்து கருவேப்பிலை நல்லா கழுவிட்டு நம்ம தட்டில் உணர போட்டுறணும். ஃபேன்லேயே உணர்ந்துடும், வெயிலில் வச்சாலும் நல்லா உணர்ந்துடும். ஆனால் ஃப்ரெஷ்ஷானது தான். ஆனால் நான் கழுவிட்டு நான் உணர வச்சு எடுத்து வச்சுருக்கேன். காஞ்ச கருவேப்பிலையாக இருந்தாலும் நம்ம போட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. வரமிளகாய் பாருங்கள், அதாவது காய்ந்த மிளகாய் வந்து இந்த உளுந்தம்பருப்புக்கு தக்கன நான் எடுத்திருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்க எப்படி விருப்பமோ, நீங்கள் உங்கள் காரம் எப்படி சாப்பிட்றீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் இதுக்கு அளவாக எடுத்து வச்சுருக்கேன். ஒரு இருபது மிளகாய்க்கு இருக்குது. பெருங்காயத்தூள் எடுத்துக்கோங்க. கல் உப்பு தேவையான அளவுக்கு பாருங்கள். கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம வந்து கருப்பு உளுந்துக்கு வந்து கடலைப்பருப்பு ரொம்ப தேவையில்லை, அதனால் உங்களுக்கு வெள்ளை உளுந்து போட்டால் கூட இது பாதி பாதி போடலாம். நம்ம வந்து கருப்பு உளுந்துக்கு வந்து அதில் சேர்க்குறதுக்கு இல்லை டேஸ்ட்டுக்காக தான் நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது போடாமையும் பண்ணாலும் நல்லாயிருக்கும்.
பாருங்கள், மிளகு ஒரு சின்ன ஸ்பூன் எடுத்திருக்கேன். பூண்டு பல் ஒரு இருபது பல் எடுத்துக்கோங்க, நாட்டு பூண்டு பல். இது வந்து நான் வந்து தோல் எடுத்துட்டேன், தோலை எடுத்துகிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் நம்ம வறுத்து திரிக்க போகிறோம். மிக்சியில் தான் பொடி பண்ண போகிறோம். பாருங்கள், கருப்பு உளுந்து ரொம்ப நல்லது. அது மாதிரி கருப்பு எள்ளும் நல்லது, கருப்பு உளுந்த பருப்பும் நல்லது. வெள்ளை உளுந்த பருப்போட கருப்பு உளுந்த பருப்பு ரொம்ப நல்லது. முழு உளுந்து முழு உளுந்தாக எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் வறுக்கிறதுக்கு லேட் ஆகும். நம்ம உடச்ச பருப்பாக இருந்தால் ஈஸியாக இருக்கும். பாருங்கள், வாங்க வறுக்கலாம். இப்போ உடச்ச உளுந்த பருப்பை வறுத்துக்கலாம். ஒரு கப் அளவு எடுத்திருக்கேன் பாருங்கள். இது வந்து உங்களுக்கு நல்ல ஹீட் ஆகணும், உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆகிடும். இந்த ஒயிட்டாக இருக்கிறதுல நல்லா கோல்ட் ஆகிடும். அந்த மாதிரி நம்ம வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கணும். அப்போ தான் அதனுடைய வாசனையை வந்து நம்ம இட்லி பொடி சாப்பிடும்போது அதோடய ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். உளுந்து வந்து வறுக்கிறத வாசனை வந்து அது நேச்சுரலாக இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், இப்போ நல்லா நம்ம வறுத்துட்டோம். பாருங்கள், கலர் பாருங்கள், உங்களுக்கு பாருங்கள் எல்லோ கலராக காமிக்குதா? இதான் கோல்டன் கலர். போதும், ரொம்ப வறுக்க வேண்டாம். உங்களுக்கு வாயில் போட்டால் நல்லா கிறிஸ்பியாக கடிபடும். பாருங்கள், இப்படி இருக்கணும். இப்போ நம்ம வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இப்போ இந்த பேனில் நம்ம வந்து எள்ளு போட்டுட்டோம். பாருங்கள், நல்லா பொரிய போ நல்லா பொரியுது. ஏன்னா உங்களுக்கு வந்து உளுந்து நல்லா வறுத்தோம், அதோட ஹீட்லேயே நம்ம போடவும் பாருங்கள் நல்லா பொரியிற சவுண்ட் கேட்குதா உங்களுக்கு? இப்போ மாற்றிடலாம். இப்போ கடலைப்பருப்பு கடலைப்பருப்பு நல்லா செவக்க வறுத்துக்கலாம். இதில் மிளகு போட்டுடலாம். பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு. பாருங்கள், மிளகு வந்து வெடிக்குது. இதுதான் கரெக்டு. இப்போ நம்ம வந்து மாற்றிடலாம். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
கருவேப்பிலையும் நல்லா மொட மொடன்னு சவுண்டு கேட்கணும் உங்களுக்கு, அப்போ தான் நல்லாயிருக்கும். பொடி வந்து பதத்து போகாது. உங்களுக்கு நல்லா காஞ்ச கருவேப்பிலைனா உங்களுக்கு நல்லாயிருக்கும், கிறிஸ்பியாக இருக்கும். உங்களுக்கு வறுக்கும்போது ஈஸியாக வறுபடும். இது வந்து ஃப்ரெஷ்ஷானது. நம்ம வந்து கழுவிட்டு நான் வந்து தண்ணி போக உணர எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நீங்கள் வந்து இப்போ ரொம்ப நாள் பட்டு நம்ம பத்திரமா எடுத்து வச்சுருக்கோம்னு நினச்சா இதை கொஞ்சம் இன்னும் பதப்படுத்தணும் நீங்கள். எனக்கெல்லாம் ஒரு வாரம் தான் அந்த பொடி. ஏன்னா குழந்தைங்க வந்து என்னதான் சட்னி சாம்பார் இருந்தாலும் இட்லி பொடி இல்லாமல் சாப்பிட மாட்டாங்க. இப்போ பாருங்கள் பாருங்கள் சவுண்ட் கேட்குதா? இப்படி இருக்கணும், அப்போ தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும், பதத்து போகாது. இப்போ இதை வந்து இதிலே போட்டுடலாம். இனிமேல் வந்து மிளகாய்க்கு மட்டும் நல்லெண்ணெய் சும்மா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு விட்டால் போதும். நல்லெண்ணெய் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு விட்டால் போதுங்க. மிளகாய் வந்து நம்ம வறுக்கிறதுக்காக நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ மிளகாய் போட்டுடலாம். இந்த பூண்டு பல் இதையும் போட்டுடலாம். இது நல்லா ஆற வச்சு எடுத்து வச்சுக்கணுங்க. அதுக்கப்புறம் தான் ஜாரில் போட்டு அரைக்கணும், சூட்டோடு போடக்கூடாது. இப்போ நல்லா வறுத்தாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இப்படி இருக்கணும். உங்களுக்கு மிளகாய்க்கும் பூண்டுக்கு மட்டும் எண்ணெய் விட்டால் போதும். அப்படி நீங்கள் எண்ணெய் ஊற்றி லைட்டாக வறுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்டார்டிங்லேயே நீங்கள் உளுந்து போடுறதுக்கு முன்னாடி எண்ணெய் இதே மாதிரி ரெண்டு ட்ராப் விட்டு நீங்கள் வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க.
இப்போ பாருங்கள், நம்ம வறுத்ததெல்லாம் பாருங்கள், உடச்ச கருப்பு உளுந்து சூடாக இருக்குது. கடலைப்பருப்பு மிளகெல்லாம் இருக்குது பாருங்கள். மிளகாய், கருவேப்பிலை, எள், பூண்டு எல்லாமே வறுத்துட்டோம். இதில் வந்து பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இதுக்கு பெருங்காயத்தூள் ரொம்ப நல்லது, நல்லா டைஜஸ்ட் ஆகும். உப்பு தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது நல்லா ஆறட்டும். ஆறினோன்னு ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், நம்ம வறுத்தது ஆறிடுச்சு. இப்போ ஜாரில் போட்டுக்கலாம். எல்லாம் நான் ஒன்றாவே போட்டு அரைச்சிருவேன். ஏன்னா மிளகாயெல்லாம் நல்லா கிறிஸ்பியாக தான் நம்ம வறுத்துருக்கோம், அதனால் நல்லா அரைப்பட்டுரும். ஒரு ரெண்டு மூணு டைம் போடுற மாதிரி இருக்கும். பாருங்கள், ஃபுல்லாக லோட் ஆயிடுச்சு. நல்லா ரெண்டு சுற்று சுற்றினோன்னா உங்களுக்கு பொடி ஆகிடும். இப்போ நம்ம வந்து அரைச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி மர ஸ்பூன் போட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும், கெடாது. பாருங்கள், சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வாசனையாக இருக்குது. பாருங்கள், நம்ம வந்து திருகையில் திரிச்ச மாதிரி இருக்கும் பாருங்கள் பொடி. இதுக்கு மேலே ரொம்ப நம்ம வந்து நைஸாக போடக்கூடாது பொடி. சூப்பராக இருக்குது, இதுவே கரெக்டானது தான். பாருங்கள், சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து நல்லா செக்கில் ஆட்டின நல்லெண்ணெயும் இந்த பொடியும் சாப்பிட்டிங்கன்னா கூட ரெண்டு இட்லி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ரொம்ப பசியை தூண்டும். இது நல்ல ஹெல்த்தியானது, நல்லா நம்ம இரும்பு சத்து உள்ளது. பெண்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம். குழந்தைங்களுக்கு எள்ளு வந்து நம்ம எப்படி சேர்க்குறது, எள்ளு மிட்டாயெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. அதில் வந்து வெரைட்டிஸ் நிறைய நம்ம என்ன தான் செஞ்சு கொடுத்தாலும் அது ஒரு கொழுக்கட்டையில் பூரணத்தை கூட தனியாக எடுத்து வச்சுட்டு தான் சாப்பிடுவாங்க. அப்படி இருக்கும்போது இட்லி பொடின்னு சொல்லி நம்ம கொடுத்தோம்னா, நல்லெண்ணெய் குழப்பி கொடுத்தோம்னா குழந்தைங்க அதோட வாசனைக்கு தொட்டு தொட்டு சாப்பிட்றாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். என்னுடைய பசங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் குழந்தைங்களுக்கு இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து உளுந்தம்பருப்புக்கு ஈக்குவலாக நான் வந்து எள்ளு போட்டிருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு அளவு தக்கன நீங்கள் கம்மியாக எடுத்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்காக கொஞ்சம் நிறையாவே சேர்த்துட்டேன். ஈஸியாக இருக்கும் பாருங்கள், சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்கள்.
பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு சாப்பிட்டுட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சூப்பராக இருக்குது. நல்லா காரம் எல்லாமே உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நல்லா வாசனையே நல்லாயிருக்கும். டக்குன்னு நம்ம மூடி வச்சிடணும். ஆனால் உங்கள்கிட்ட காமிக்கிறதுக்காக வச்சுருக்கேன். இது வாசனையே போயிடும். இது ஆறினோன்னே ஒரு டப்பாவில் போட்டு மூடி வச்சிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் ஹெல்த்தியாக சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்கும். இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். Thank you friends. Friends பாருங்கள், நம்ம வந்து இப்போ இட்லி பொடி திரிச்ச மாதிரி நம்ம அரைச்சிட்டோம். பாருங்கள், சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நல்லா வாசனையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள்.
உள்ள இருக்கிற மெடிக்ஸ் காயம்பட்ட
நல்ல எள்ளோடைய மணம்தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
மூலம் புலப்படுத்துவாங்க.
பாருங்கள்,
நேரம் மதியம் இரண்டு நாற்பது.
சூப்பராக இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? நீங்களே பார்த்துருப்பீங்க. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.
ஈஸியா பிரிக்கவும் முடியும்.
என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் எனது நன்றிகள். புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கும் எனது வணக்கத்தோடையும் எனது நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.
நேரம் மாலை நான்கு முப்பது. எதிரியர் பகுதிக்கு அருகில்.